பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. விநாயகப் பெருமான் பருத்த வயிறு உடையவன், அகண்ட காதுகளை உடையவன். இந்த உருவத்தை பார்ப்பதற்கே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. குழந்தைகளுக்கெல்லாம் விநாயகரை ஏன் பிடிக்கிறது தெரியுமா? அவ்வளவு பெரிய பருத்த தேகத்தோடு மிக மிக சிறிதாக இருக்கிற மூஞ்சூருவை வாகனமாக வைத்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? வலிமை உடையவன் என்று யாரும் இல்லை, வலிமை உடையவனை கூட எளிமையானவர்கள் தாங்குவார்கள் என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்துகின்ற உன்னதமான வடிவம்தான் விநாயகப் பெருமான். எனவே விநாயகர் நமக்கு பல்வேறு தலங்களிலே உணர்த்தி கொண்டிருக்கிறார். மஞ்சளை பிடித்து வைத்தால் மஞ்சள் பிள்ளையார், சாணத்தை பிடித்து வைத்தால் சாண பிள்ளையார், விபூதியை பிடித்து வைத்தால் விபூதி பிள்ளையார், மண்ணை பிடித்து வைக்கிற வாஸ்து இருக்கிறதே அது வாஸ்து பகவான் அல்ல, அதுதான் விநாயகப் பெருமான். இப்படி எல்லா செயலிலும் நம்முடைய வாழ்விலே ஒன்றாகி போனவர் இந்த விநாயகப் பெருமான். அவருக்கு ரெண்டு ரெண்டுன்னா அவர் பிரம்மச்சாரி, அந்த அர்த்தத்துல நான் சொல்லல. அவருக்கு ரெண்டு, ஒன்னு சங்கடகர சதுர்த்தி, இன்னொன்று சதுர்த்தி. சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கரன் மைந்தன் விநாயகப் பெருமான். நாலாம் பிறையை பார்த்தால் நாய்படாத பாடு படுவார்கள் என்று சொல்வார்கள். அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை பார்ப்பது நம்முடைய குடும்பத்திற்கு நன்மை தரக்கூடியது. இந்த நாலாம் பிறையை பார்க்க கூடாது. நாலாம் பிறை என்பது சதுர்த்தி திதியாக வருகிறது. எனவே நாலாம் பிறை சந்திரனை பார்த்தால் நாய்படாத பாடு படுவார்கள். ஏனென்று சொன்னால் விநாயகப் பெருமான் கொழுக்கட்டையை சாப்பிட்டு கைலாயத்திலே நடந்து வருகிற பொழுது இந்த சந்திரன் அவரை பார்த்து சிரித்து விட்டானாம். சிரித்ததற்கு அடையாளமாக விநாயகப் பெருமானை நோக்கி தோப்பு கரணம் போடுகிறான். என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று சொல்லி. எனவே அவனை மன்னித்து விட்டு விநாயகப் பெருமான் சொன்னார், இந்த நான்காம் நாளிலே உன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள், அந்த நாள் எனக்குரிய நாள் என்று சொன்னார். அப்படித்தான் இந்த ஆவணி மாதத்திலே சதுர்த்தி பெருவிழாவாக இந்த வளர்பிறையிலே அற்புதமாக மலர்ந்திருக்கிறது. எத்தனையோ விநாயகர் பெருமான்கள் உண்டு. ஆனால் நம் மனதிலே வந்து அமரக்கூடியவர் ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மரத்தின் நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். இவருக்கு பிடித்தது அருகம்புல்லு மாலை தான். அருகம்புல்லு மாலையை கொண்டு போயிட்டா போதும், அது எங்கும் கிடைக்கக்கூடியது. இவருக்காக பிரத்யேகமா நீங்க போய் இனிப்பகத்துல போய் இனிப்பு வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. வீட்டுல இருக்கிற பச்சரிசி, பூரணம் பூரண கொலக்கட்டை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பிடி கொலக்கட்டை கேட்கவே வேணாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். பூரணம் வச்சு நாங்க வச்சு அதை செஞ்சு என்னத்துக்குங்க, அப்படி பிடிச்சு போட்டாச்சுன்னா அவர் பிள்ளையார். அப்படி பிடி கொலக்கட்டை அவருக்கு பிடிக்கும். அவல் பொறி பிடிக்கும். அவருக்கு வைக்கிற அந்த படையல் இருக்கு பாருங்க, அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமானது. விளாம்பழத்தை வைப்போம், அவருக்கு பிடித்த பேரிக்காய் வைப்போம், எல்லாமே விநாயகர் பெருமானுக்கு பிடிச்சதுதான். ஆனா சாப்பிட்றது என்னமோ நம்ம தான். என்னைக்காவது விநாயகர் தும்பிக்கையை விட்டு எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆளுங்க படைக்கிறதே நிறுத்திடுவான். கடவுள் சாப்பிட்டார் அப்படின்னு ஒரு மனசை தேத்திக்கிட்டு சாப்பிட்றதுனாலதான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் நம்மகிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. நீங்க இதை வைக்கணும், அதை வைக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னா விநாயகர் எதிர்பார்க்கல. தூய அன்போடு என்னை நோக்கி மூன்று தோப்பு கரணம் போட்டா போதும். ரொம்ப எல்லாம் கிடையாது. நூத்தி எட்டு. முன்பெல்லாம் ஆசிரியர்கள் மாணவர்களை பார்த்து தப்பு பண்ணா தோப்பு கரணம் போட சொல்லுவாங்க. அது தண்டனைன்னு நினைக்கக்கூடாது. அப்படிலாம் தோப்பு கரணம் போட்டதுனாலதான் இவ்வளவு அறிவா நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது காதுகளை அப்படி பிடிச்சி இழுக்கிறோம் பாத்தீங்களா? இந்த காதுகளை இழுக்கிற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அடசல் கடசல் எல்லாம் வெளியே வந்துடும். அப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கும் போது நம்முடைய நாளமில்லா சுரப்புகள் அத்தனையும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப புத்தி வேலை செய்யும். அதுக்கப்புறம் வகுப்புல சேட்டை பண்ண மாட்டான் அவன். அதற்காகத்தான் தோப்பு கரணம் போடுறத வழக்கமா வச்சிருக்கணும். அது ஏதோ தண்டனை நினைச்சு என் பிள்ளைங்க நூத்தி எட்டு தோப்பு கரணம் போட விட்டீங்களேன்னு ஆசிரியர்களை போய் சண்டை போடாதீங்க. நம்ம பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு அதுதான் மிகப்பெரிய ஆதாரம். உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புகளையும் வேலை பார்க்க வைப்பது விநாயகர் பெயரிலே செய்யப்படுகின்ற தோப்பு கரணம் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே வீட்டுல நம்மளே தோப்பு கரணம் போடலாம். விநாயகர் படத்து முன்னால நின்று ஒரு நூத்தி எட்டுப்பா இன்னைக்கு உனக்கு அப்படின்னு தோப்பு கரணம் போடலாம். மொட்டை விநாயகர்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அது என்ன மொட்டை விநாயகர்? அழகான விநாயகரை பார்த்துருக்கிறோம். வடநாட்டிலாம் நான் போயிருக்கிறேன். சதுர்த்தி பெருவிழாவில் பேச போற பொழுது விதவிதமான விநாயகர், செல்போன் விநாயகர் வருவாரு, விதவிதமா வருவார், ஆண்ட்ராய்டு விநாயகர் வருவாரு. இப்பெல்லாம் ஏஐ விநாயகர் வந்துட்டார். திடீர்னு வந்து தோன்றி மறையக்கூடிய விநாயகர்லாம், ரோபோ விநாயகர்லாம் வந்துட்டாங்க. ஆனாலும் பாருங்க, மொட்டை விநாயகர்னு ஒருத்தர் மதுரையில இருக்கிறார். எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழமாசி வீதியில அருப்புக்கோட்டை, பாளையம்பட்டி, விருதுநகர் நாடார் உறவின் முறையை சார்ந்த அந்த மண்டபத்திற்கு முன்பாக அங்க அந்த பிள்ளையார் இருப்பார். அவரு மொட்டை பிள்ளையார். நீங்க சரியா சொல்லணும்னா அந்த கீழமாசி வீதியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு பக்கத்துல வரும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார், அதுல மொட்டை பிள்ளையார். அவருக்கு பயங்கர கிராக்கி. அதாவது என்ன அப்படின்னா, கதை நமக்கு நல்லா தெரியும். பார்வதி தேவி தான் நீராட போகிற பொழுது வாசல்ல விநாயகரை காவலா வச்சுட்டு போயிருக்காரு, யார் வந்தாலும் விடக்கூடாதுன்னு. சிவபெருமானே வந்துட்டார். விடமாட்டேன்னு சொன்ன உடனே அவர் தலையை சீவிட்டு உள்ள போயிடுறாரு.
உள்ள போனா பதறி போய் பார்வதி வந்து, இப்ப என் பிள்ளைக்கு நான் என்ன செய்வேன், இந்த தலையை சீவனாரோ இல்லையோ இதே யாரோ மனசுல நினைச்சு அப்படியே அந்த பிள்ளையாரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டார், மொட்டை பிள்ளையாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து யானை தலையெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம விநாயகரா வழிபாடு பண்றோம். எது எப்படியோங்க, ஒரு குறியீடு, அவ்வளவுதான். விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதோ ஒண்ணுல பற்றுக்கோடோடு வாழ வேண்டும். இந்த பண்டிகைகள்லாம் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் தான் உணர்த்திக்கிட்டு இருக்கு. நீ பெருசா நான் பெருசான்னு பெரிய பெரிய பிள்ளையார வைக்கிறதுல விநாயகர் அதெல்லாம் விரும்புறதே இல்லை. நம்ம தான் அதை ரொம்ப பெருசா, நான் நூத்தி ரெண்டு அடி வைக்கிறேன், நான் ஐம்பது அடி வைக்கிறேன், நான் அறுபது அடி வைக்கிறேன், நம்ம தான் முரட்டுத்தனத்தை காமிக்கிறோம். அவர் அதெல்லாம் கிடையாது. அருகம்புல்லு போதும்பா, எங்குங்க கிடைக்காத எருக்கம் புல்லு போதும்பா, அது சுடுகாட்டுல தான் கிடக்கு, எனக்கு இவ்வளவு பிரம்மாண்டமே தேவையில்லைங்கிறாரு விநாயகர். இருந்தாலும் நம்ம அன்பை சொல்லுகிற விதத்துல, நம்ம பக்திய ரொம்ப பெருசா காமிக்கிற விதத்துல செய்கிறோம். இனி வருகிற காலத்துல இதெல்லாம் மாறி வழக்கம் போல ஒரு சின்ன பிள்ளையார் வச்சு நம்ம அழகா கும்பிட்டோம்னா சக்தி முழுவதும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் விநாயகரிடத்துல இருக்கிறது. எனவே விநாயகரை சிக்கன பிடிப்போம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.